வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக தேங்காய் பருப்பின் விலை. உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்ச விலையாக எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும், பெதப்பம்பட்டியில் குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்கும், வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி நான்கு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும், நாமக்கல்லில் எழுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கு குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாக எண்பத்தி நான்கு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும், நெகமத்தில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும், மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக எண்பத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பொங்கலூரில் அதிகபட்ச விலையாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், பெத்தப்பம்பட்டியில் அதிகபட்ச விலையாக தொண்ணூற்றி மூன்று ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரம். முதலாவதாக நாமக்கல் வேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தைந்து ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும், காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், பேராவூரணியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. வடசேரியில் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், காரமடையில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. களியக்காவிளையில் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய்க்கும், சூலூரில் அதிகபட்ச விலையாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. அவினாசியில் அதிகபட்ச விலையாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், தொண்டாமுத்தூரில் அதிகபட்ச விலையாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், தேனியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நெகமத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், சேலத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும், வடமதுரையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், கோவையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூன்று ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது.
ஈத்தாமொழியில் அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாய்க்கும், கிணத்துக்கடவில் அதிகபட்ச விலையாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கருமந்துறையில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக இருபத்தைந்து ரூபாய் இருபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், பவானியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், கொடுமுடியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய் நாற்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் இருபத்தேழு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பல்லடத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தைந்து ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஓமலூரில் குறைந்தபட்ச விலையாக பதினான்கு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக இருபத்தி மூன்று ரூபாய்க்கும், நாகர்கோவிலில் அதிகபட்ச விலையாக இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திங்கள் சந்தையில் குறைந்தபட்ச விலையாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், வாழப்பாடியில் குறைந்தபட்ச விலையாக இருபது ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக இருபத்தி நான்கு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.